இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்துவனுடைய பவர் குறைஞ்சிரும். விந்துவனாலோ மேதினியாச்சு, ஜந்துக்கள் எல்லாம் சிவமயமாச்சு. Sperm is a most vital energy. Sperm and ovum அதை ஸ்ட்ரெங்தன் பண்றது எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா பெல்விக்கை கண்ட்ரோல் பண்ணது இங்கே ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஆண்மையை கண்ட்ரோல் பண்ணது இங்கே பாயிண்ட் இருக்கு. ஓவரி அண்டு இதெல்லாம் ஸ்பெர்ம் எல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய இங்கே வர்மா பாயிண்ட் இருக்கு. அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? அதுக்கு ஒரு வர்மா அக்குப்ரெஷர் கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபீட்டில் சில பாயிண்ட்ஸ் இருக்குது, காதில் சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் ப்ராப்பராக கரெக்ட் ப்ராசஸில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா 100% அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க. ஆண்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் இப்போ உதாரணமாக வந்து ஐடி கம்பெனில எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. ஸ்பெர்முடைய கவுண்ட் குறைஞ்சிட்டே வருது, அந்த திக்னஸ் போயிடும், ப்ரிமெஜாக்குலேஷன் இதெல்லாம் வந்துருது, அவங்களுக்கெல்லாம் எல்லா ப்ராப்ளம் வருது. இதை 100% நம்ம கியூர் பண்ண முடியும் with our native diet and.
அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேபிஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன் மூலமாக தான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், டெஸ்டி பேபி எல்லாம் பண்ணுறாங்க.
ஸோ ஆமாம் ஆமாம், டெஸ்ட் டியூப்பை தாண்டி உடம்புல இன்ஜெக்ஷன் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்மா,
ஸோ அதனால ஃபியூச்சரில் அவங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு.
வச்சுக்கிறாங்க. ஃப்யூச்சரில் நிறைய ப்ராப்ளம் வருதம்மா, கேன்சர்லாம் கூட வரும்.
இப்போ இந்தந்த ஏஜ்ல தான் வந்துட்டு பிசிஓடி வருது, பிசிஓஎஸ் வருது.
பிசிஓடி. ஆமாம் ஆமாம்.
அவங்கெல்லாம் பார்த்தா வந்துட்டு ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப வயசானவங்க மாதிரி தோற்றம் அளிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
உங்களுக்கு வந்து ஒரு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும்மா, இன்னர் மைண்டில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதனால் தோற்றம் எல்லாம் மாறிடுது. அதனால் அவங்களுடைய அந்த அந்த ஹேபிட், அவங்க டே டு டே லைஃபினுடைய ஸ்டைல் எல்லாம் மாறிடுச்சு. அது வந்து எல்லாம் சிஸ்டத்தை, நர்வஸ் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுது. டைஜஸ்டிவ் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் ஆயிடுது.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இப்போ நிறைய பிரச்சனை, அதிகமான பிரச்சனை என்ன மக்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம், ஆண்மை குறைவு, பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கு கவுண்ட் கம்மியாக இருக்கு, பெண்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், பீரியட்ஸே வரல, 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் வருது, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது, டேப்லெட்ஸ் போட்டால் தான் வருது அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதுக்கெல்லாம் வர்மால ஒரு தீர்வு கிடைக்குமா சார்? ஒரு தெளிவான தீர்வு கிடைக்குமா?
ஷுவராக 100% கிடைக்குமா? அதாவது வந்து நம்ம வந்து இப்போ பெண்களை பொறுத்த அளவில் அவங்க வந்து டே டு டே லைஃப்பில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு தான் அவங்களுக்கு. Over stress, hormone imbalance, ovarian cyst form ஆயிடுது, பல்கி யூட்ரஸ், இந்த மாதிரி நிறைய ஒயிட் டிஸ்சார்ஜ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இது பிரெஸ்ட் கேன்சர், இதுகளெல்லாம் வந்துடுது. இப்போ அவங்க வந்து இந்த ஃபெர்டிலிட்டி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கருமுட்டை வந்து சரியாக உற்பத்தி ஆகிறது இல்லை.
என்ன காரணம் சார்? ஏன் உற்பத்தி ஆகிறது இல்ல.
அது காரணம் என்ன? அது ஏன்னா அவங்களுக்கு வந்து சில சம் ஹெரிடிட்டரி, அது ஒன்று, ஒன் ஆஃப் the reason, பாரம்பரியம்.
இல்ல அந்த காலத்துல எல்லாம் பார்த்தா எங்க பாட்டிக்கு 10 புள்ள, எங்க அப்பத்தாவுக்கு 15 புள்ள அப்படி சொல்லிதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, ஒரு குழந்தை பற்றி கஷ்டப்படுறாங்க.
இப்ப ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அது வந்து மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு இர்ரெகுலர் பீரியடு வந்து நார்மலாக வாரதில்லை. அந்த ஓவம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெலோப்பியன் டியூப் இருக்குது. இப்போ வந்து அவங்க ஃபேமிலி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெலோப்பியன் டியூப் அங்கேயே பிளாக் இருக்கும், சமயம் அப்ஸ்ட்ரக்ஷன் வரும், அந்த ஓவம் வாரதில்லை, அதை வந்து தடைப்பட்டுருது. இதையெல்லாம் நம்ம வந்து மிராக்கிள் அவர் நேட்டிவ் மெடிசன் வர்மாவில் அற்புதமான டெக்னிக் இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்துவனுடைய பவர் குறைஞ்சிரும். விந்துவனாலோ மேதினியாச்சு, ஜந்துக்கள் எல்லாம் சிவமயமாச்சு. Sperm is a most vital energy. Sperm and ovum, அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெர்மும் ஓவமும் கரெக்டாக இருந்துட்டுன்னா கன்சீவ் ஆகும், நல்ல ஒரு ஹெல்த்தி பேபி நமக்கு கிடைக்கும். ஏன் அந்த ஹெல்த்தி பேபி வரல, நல்லா கன்சீவ் ஆக கரெக்டாக அபார்ட் ஆயிரும், இதெல்லாம் ஏன் வருது? அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் டயட், கரெக்டான டயட். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த ரொம்ப வைட்டாலிட்டியாக உள்ள அவர் நேட்டிவ் டயட் இருக்குது. இப்போ dry dates, dry fig, dry blackberry, walnut and பாதாம், ட்ரை ப்ளூபெரி, பிளாக்பெரி, இந்த மாதிரி நல்ல ஒரு ரிச் இது ஒரு இது கொடுக்கணும் அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ முருங்கை விதை, முருங்கைப்பூ முருங்கை விதை ஆண்மையை அதிகப்படுத்தும். அதே மாதிரி அது வெரி காயகல்பமாக இருக்குது நிறைய முருங்கைப்பூ முருங்கை விதை. அதே மாதிரி அஸ்வகந்தா, வைதேனா சோமினிபரா அண்டு பூனைக்காளி விதை, இந்த மாதிரி பவர்ஃபுல் சில இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரீஜுவனேஷன். இது ரெண்டு பேருமே எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கன்சீவ் ஆயிடுவாங்க ஷுவராக. இதை மாதிரி அதை வந்து காயகல்பமாக செய்து சாப்பிடணும். காயகல்ப வடிவில் அதை எடுத்து கரெக்ட் ப்ராசஸில் அதை எடுத்துட்டாங்கன்னா அந்த ஓவம் இப்போ நார்மலாக வந்து பீரியடு
லேகிய மாதிரி சாப்பிடணும்னு சொல்றீங்களா?
அதை வந்து ஒரு ரீஜுவனேஷன் இருக்குது, அதுக்கு ஒரு மிராக்கல் ரீஜுவனேஷன் இருக்குது. அதை நீங்கள் கரெக்ட் ப்ராசஸில் எடுத்து அதை சாப்பிட்டு ஒரு மருத்துவருடைய ஆலோசனைப்படி அதை நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். புரியுதா? அப்புறம் அந்த அவங்களுக்கு பீரியட் வாரதை அதை கரெக்ட் பண்ணணும், அந்த இர்ரெகுலர் பீரியடை கரெக்ட் பண்ணணும். அந்த ஸ்ட்ரெங்தன்ஸை அந்த ஓவரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெல்விக்கை கண்ட்ரோல் பண்ணது இங்கே ரெண்டு பாயிண்ட் இருக்குது, ஆண்மையை கண்ட்ரோல் பண்ணது இங்கே பாயிண்ட் இருக்குது. இந்த இதில் பெல்விக்கு ஓவரி அண்டு இது இதெல்லாம் ஸ்பெர்ம் எல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய இங்கே வர்மா பாயிண்ட் இருக்குது. அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கு ஒரு வர்மா அக்குப்ரெஷர் கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபீட்டில் சில பாயிண்ட்ஸ் இருக்குது, காதில் சில பாயிண்ட்ஸ் இருக்குது, ஸ்பைனில் மிராக்கிள் ஒரு சில பாயிண்ட் புள்ளிகள் இருக்குது. ஹாரோ is route சொன்ன பாருங்க. அப்போ வயிற்றுல சில அந்த பிலோ the ஆம்பிளிகஸ் சில வைட்டல் பாயிண்ட் இருக்குது. யூட்ரஸ் அண்ட் ஓவரியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய சில வைட்டல் ரிலீசிங் பாயிண்ட். அதை நீங்கள் ப்ராப்பராக கரெக்ட் ப்ராசஸில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா 100% அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க.
ஓகே ஓகே சார்.
ஆமாம், அதில் மாற்றமே இல்லை. நிறைய கேசஸ் எங்கிட்ட வந்திருக்கு.
ம்.
கல்யாணம் ஆகி ஒரு 6 மந்த்ஸில் 2 ப்ரெஸ்ட் எடுத்துட்டாங்க, ஒரு ஓவரியும் எடுத்துட்டாங்க.
ஆமாய்யா.
எங்கிட்ட ஒரு ஓவரியிலே கன்சீவாகி ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது. அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம்.
ம்.
I have lot of research அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது என்னென்னா வெளியில எல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை, ஒன்லி மவுத் பப்ளிசிட்டி தான். அந்த மாதிரி அப்படி வர்மாவில் நிறைய இது இருக்குது. சித்த மருத்துவத்தில் நிறைய அற்புதமான மூலிகைகள் இருக்குது.
ம்.
டயட் இப்போ நல்ல டயட் இருக்குது, ரிச் கரெக்டான டயட். அவங்கள பாடி ஹீட் டெம்பரேச்சரை வச்சு அந்த மாதிரி சில டெக்னிக் இருக்குது.
சரி சார்.
அந்தந்த அந்த டெம்பரேச்சரை வச்சு எந்த டைமில் அவங்க வந்து ஃபேமிலி லைஃப்பில் இருந்தால் கன்சீவ் ஆகும், அதெல்லாம் எங்கள் இதில் இருக்குது.
Okay sir.
ஓகேம்மா.
சில பெண்கள் பார்த்தா வந்து டேப்லெட் போட்டால் தான் பீரியட்ஸே வரும். அது சார் முன்னெல்லாம் பார்த்தா மந்த்லி மந்த்லி வரலைன்னாவே அது ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு 6
இல்லை, ஆக்சுவலி சில அந்த டேப்லெட்லாம் அதிகமாக போட்டாச்சுன்னா அதில் கேன்சர் கூட வரலாம்.
ம் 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 ம்
அந்த ஸ்டீராய்டெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் போடாமல் ஒரு நம்ம நேச்சுரல் இதிலே போகலாம்.
ம்
அந்த மாதிரி இருக்குது நிறைய நேச்சுரல் இதிலே இருக்குது.
இருக்கு. நேச்சுரல்ஸ்லேயே வர்மாலேயே சரி பண்ணிடலாமா சார்?
வர்மாலே சரி பண்ணலாம், பண்ண முடியும்.
ஆ.
ஆமாம்மா. ஓகே.
எப்படி சார் சரி பண்ணுவீங்க வர்மால?
இல்லை, அதான் நீங்கள் வந்து சில ஃபுடு, பேலன்ஸ் ஃபுடு, சில வர்மா அக்குப்ரெஷர் டெக்னிக் அவங்களுக்கு ஹோம் ரெமடி மாதிரி சொல்லி கொடுத்துடலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் வர்மா ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்ஸ்ன்னு இருக்குது.
ம் ம்.
இது வந்து நார்மல் டெலிவரி, சிசேரியன் இல்லாமல் இந்த சம் கன்ஜெனிட்டல் டிஃபார்மிட்டி வராமல் தடுக்கிறதுக்கு தாய் வயிற்றில் குழந்தை இருக்கும்போது சில வர்மா புள்ளிகளை தூண்டணும்.
ஓ. ம் ம் ம். ஓகே
அந்த மாதிரி தூண்டிட்டிங்கன்னா you can ஒரு நல்ல ஹெல்த்தி பேபி வரும். ஆமாம், அந்த மாதிரி பீரியட் எல்லாம் நார்மலாகும்.
ஓகே.
அப்படி சில வைட்டல் பாயிண்ட் இருக்குது. ஆமாம்.
இப்போ அதிகமாக எந்த வயசுல இருக்கிறவங்க இந்த ப்ராப்ளம்க்கு வராங்க சார், பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு?
இப்போ நார்மலாக இப்போது பெண்கள்லாம் ஒரு 27, 28, 29 வயசில் அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் இப்போ வந்துடுது.
ம்.
இப்போ ஒரு கல்யாணம் ஆகாமல் ஒரு 30, 35 வயசு அந்த மாதிரி சில பிள்ளைகள் வர்றாங்க. அப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்கும் இப்போ வருது யங் ஏஜ்லேயே. ஏர்லியராகவே இது.
ஏஜ் போயிட்டு. ம்.
ஆமாம், அவங்க வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போது மெச்சூர் ஆகிடுறாங்க 10 வயசுலே.
ம்.
அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அது வந்துடுது. ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய ஸ்ட்ரெஸ் வந்துடுது. பிள்ளை பழைய ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஒரே ஓவர்லோடு இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து வெயிட்டை கொடுத்து எல்லாம் வெயிட் இது பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு மென்டல் அகாணி வந்துடுது, ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடுது. அதனால் எல்லாம் யூட்ரஸ் அண்ட் ஓவரி எல்லாம் பாதிக்குது, இதெல்லாம் பாதிக்குது. அது மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டெரிலிட்டி வந்துடுது. ஸ்டெரிலிட்டி இப்போ நிறைய வருது.
ம்.
ஆமாம், நார்மலாக அந்த ஃபோனில் எல்லாம் ரொம்ப நேரம் உட்கார்றது அதெல்லாம் மெயின். இது கம்ப்யூட்டரில் இருக்கிறது, இதெல்லாம் ஸ்டெரிலிட்டிக்கு ஒரு காரணம்.
ம்.
ஒன்று ஆண்களுக்கு ஆண்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டரில் எல்லாம் இப்போ உதாரணமாக வந்து ஐடி கம்பெனில எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை.
ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் வர ஆண்மை குறைவு இந்த மாதிரியான ப்ராப்ளம் வர என்ன காரணம்?
ஸ்பெர்முடைய கவுண்ட் குறைஞ்சிட்டே வருது, அந்த திக்னஸ் போயிடும், ப்ரிமெஜாக்குலேஷன் இதெல்லாம் வந்துடுது, அவங்களுக்கெல்லாம் எல்லா ப்ராப்ளம் வருது.
ஓகே ஓகே ம்
இதை 100% நம்ம க்யூர் பண்ண முடியும் with our native diet and some Varma stretch and exercise.
Okay
Beautiful stretch and exercise and Varma acupressure is the most essential for curing all that.
ம் So இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரி பண்ணிடலாம்.
பண்ண, ஆமாம், சரி பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேபிஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன் மூலமாக தான் நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம், டெஸ்டி பேபி எல்லாம் பண்ணுறாங்க.
ஸோ ஆமாம் ஆமாம், டெஸ்ட் டியூப்பை தாண்டி உடம்புல இன்ஜெக்ஷன் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்மா, இல்லை வச்சுக்கிறாங்க.
ஸோ அதனால ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு.
ஃப்யூச்சரில் நிறைய ப்ராப்ளம் வருதம்மா, கேன்சர்லாம் கூட வரும்.
ம்
ஆமாம், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
ம் ஸோ அதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும் சார்?
ஆமாம், இந்த சயின்ஸ் இல்லை, அதுக்கு நம்ம சில டயட்டு நல்ல சார்ட் இருக்குது, டயட் அந்த மாதிரி டயட் சார்ட் வந்து நான் கொடுப்பேன்.
ஓகே ம்
அதெல்லாம் எடுத்துட்டாங்கனால கம்ப்ளீட்டாக நல்லாயிரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டயட், அதை ப்ராப்பராக எடுக்கணும்.
ஓகே ஓகே
காலையில் என்ன உணவு, மத்தியானம் என்ன உணவு, நைட்டு என்ன உணவு, அப்புறம் வீக்லி என்ன சாப்பிடணும், அந்த முளைகட்டிய பயர்கள் இதுகளெல்லாம் கொஞ்சம் நல்லா டயட்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டு, இந்த கேன்சர் ஃபுட் இப்போ நிறைய கெமிக்கல் ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு, ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
ஓகே
அவாய்ட் பண்ணாலே போதும். ஆமாம், ஓகே.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஏஜ், இப்போ இந்தந்த ஏஜில் தான் வந்துட்டு பிசிஓடி வருது, பிசிஓஎஸ் வருது, ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, இந்த மாதிரியான அவங்கெல்லாம் பார்த்தா வந்துட்டு ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப வயசானவங்க மாதிரி தோற்றம் அளிக்கிறாங்க.
பிசிஓடி, ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம் சார்?
ஆக்சுவலி அதான் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும்மா. இன்னர் மைண்டில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதனால் தோற்றம் எல்லாம் மாறிடுது. அதனால் அவங்களுடைய அது வந்து அந்த அந்த ஹேபிட், அவங்க டே டு டே லைஃபினுடைய ஸ்டைல் எல்லாம் மாறிடுச்சு. அது வந்து எல்லாம் சிஸ்டத்தை, நர்வஸ் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுது. டைஜஸ்டிவ் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் ஆயிடுது.
ம்
அப்போ சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இப்போ பிள்ளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டா நம்ம வெயிட் வந்துடும்னு பயப்படுறாங்க. சரி, அது கரெக்டான பேலன்ஸ் ஃபுட் இப்போ எடுக்கிறதே இல்லை. That is not advisable. அவங்க வந்து நல்ல பேலன்ஸ் ஃபுட் எடுக்கணும். அதாவது சின்ன வயசில் சாப்பிட்றது தான், அதை ஏஜ் ஆனால் அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் அப்படியே இருக்கும். இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான டயட்டு.
கண்டிப்பா.
எங்கள் தாத்தாக்கள்லாம் எப்படி சாப்பிடுவாங்களாம், இந்த கருப்பட்டி இருக்குல்ல, கருப்பட்டி அந்த நெத்தலி கருவாடு, கருப்பட்டி நெத்தலி கருவாடு, இந்த எள்ளு, கருப்பட்டி நெத்தலி கருவாடு, அப்புறம் வந்து இதை வந்து உரலில் போட்டு இடித்து யானைக்கு கவளம் கொடுக்குற மாதிரி தேங்காய், முத்திய தேங்காய், கொட்டை தேங்காய், இதெல்லாம் உரலில் போட்டு இடித்து அப்படி ஒரு உருண்டை அப்படி கொடுப்பாங்க.
ஆமா. ம் ம் ம்
கொடுத்துட்டு வெள்ளாட்டு பால் ஒரு ரெண்டு டம்ளர் கொடுத்துருவாங்க. கறந்த பாலே அப்படி சாப்பிட்ருவாங்க. அப்படி 110 வயசில் கூட ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க.
ஓ
ஆமாம், அந்த மாதிரி நல்ல டயட் இருக்கு. இப்போ அந்த டயட்டெல்லாம் யார் கொடுக்குறா?
கண்டிப்பா கண்டிப்பா
இல்லை, கிடையாது. ஆமாம், அதான் நான் சொல்ல, மருந்தே கூட உணவே மருந்து, எல்லாமே கெமிக்கல்.
கண்டிப்பா.
அந்த காலத்து சாணி உரம் எல்லாம் போட்டு நல்லா இதை தலைகள் எல்லாம் போட்டு எடுத்து கல்டிவேட் பண்ணோம். இப்போ எல்லாமே சரியான உணவு இல்லை, ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் ஹோட்டல் தான் போகிறோம்.
சார், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஃபுட்டு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற, ஃபுட்டுனால நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ஆமாம், அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில யோக பயிற்சிகள் செய்தாங்கன்னால இதில் இருந்தெல்லாம் விடுபடலாம்.
ஆ, நிஜமா
அற்புதமான யோக பயிற்சி இருக்குது. நான் அதுக்கு சில சார்ட்டு தரேன்.
கண்டிப்பா
அந்த யோகத்தை அவங்க பண்ணாலே போதும். ஆமாம், அது அந்த ஹாராவை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்.
கண்டிப்பா சார். ஆ,
Aura is a root. If you aura is rotten you chronically சிக்குன்னு சொன்னேன். அந்த ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது ஓவரி யூட்ரஸ் எல்லாம் இங்கே தானே இருக்குது. எல்லாம் அடிவயிறு தான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பெல்லியை நம்ம கரெக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு ஸ்பைனை சரி பண்ணணும். பண்ணிவிட்டு மற்ற உள்ளங்கால் உள்ளங்கை அந்த பாகங்களை எல்லாம் யூட்ரஸ் அண்ட் ஓவரி பாயிண்ட் எல்லாம் டெய்லி ப்ரெஷர் கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம்மா.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம்.
ஆ ஓகேம்மா.
நன்றி.
ஓகே.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.